வடகிழக்கு பருவமழை இப்போ தொடங்கி இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மழை காலம் வந்துருச்சுனாலே சாலையில தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது, வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்துருச்சு, நெல் மூட்டையெல்லாம் மழையில நனைஞ்சிருச்சு. இந்த செய்தி ஒவ்வொரு வருஷமும் வந்துகிட்டே இருக்கு. அதிமுக ஆட்சியில இருந்தாலும் வருது, திமுக ஆட்சியில இருந்தாலும் இந்த மாதிரி செய்தி வருது. ஆயிரக்கணக்கான மூடை நெல் மழையில நனைஞ்சு போச்சு, அது முளைச்சு போச்சுன்னு செய்தி வருதே, அப்ப இந்த வட்டம் ரேஷன் கடையில அரிசி தட்டுப்பாடு வரப்போது போகல அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அவன் தட்டுப்பாடு இல்லாம அரிசியை விநியோகம் பண்றான். போதாததுக்கு பாதி அரிசியை கடத்தி வேற விற்கிறான். என்னடா இது, தமிழ்நாட்டு விவசாயிகள் விளைவிச்ச அரிசியெல்லாம் நனைஞ்சு முளைச்சு போச்சு, நாசமா போச்சு, இந்த அரிசியெல்லாம் அப்புறம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தா ஆந்திரால இருந்து அரிசியை இறக்குமதி பண்ணுது இந்த திராவிடம். ஓ, அப்ப அரிசி மூட்டை தானா நனையல, நீ ஆந்திரால அரிசி வாங்குறதுக்காக தான் தமிழ்நாட்டு விவசாயிகள் விளைவிச்ச அரிசியை நனைய விட்டுருக்க அப்படிங்கிற பாயிண்ட்டை சரியா புடிச்சுக்கிட்டாரு சீமான்.
தமிழ்நாட்டு விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்ய மறுத்து ஆந்திராவிலிருந்து அரசு இறக்குமதி செய்வதுதான் திராவிட மாடலா என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.